Hi friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ஈஸியாக சுலபமாக எல்லோரும் விரும்பி சாப்பிட்டா பொரி உருண்டை ஸ்நாக்ஸ் தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். 80s கிட்ஸ்லேருந்து இப்போ வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கக்கூடியது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்தலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தேவையான அளவு சர்க்கரை எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம் அல்லது மண்டை வெல்லம் எடுத்துக்கலாம். நான் வந்து அதில் ஒரு கப் அளவு எடுத்துருக்கிறேன். அதில் கால் பங்கு அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு உங்களுக்கு அதில் தூசி இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஃபில்டர் பண்ணி வடிகட்டிட்டு கூட அப்புறமா சேர்த்துக்கிடலாம். இதில் வந்து தூசி எதுவும் இல்லாதனால நான் நல்லா தட்டிட்டு எடுத்துக்கிட்டேன். இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள், சுக்கு ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கிட்டால் ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், சீக்கிரமாக ஜீரணமாயிரும். அதனால் ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் இதில் வந்து நெய் சேர்த்துக்கலாம், இன்னும் நல்லா கூடுதல் டேஸ்ட்டு கொடுக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம் அல்லது நெய் வந்து ஆப்ஷனலாக வேண்டாட்டி விட்டுறலாம். இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பாகு வந்து நல்லா நமக்கு நுரைச்சி வரும், கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஃபுல்லாக வச்சிட வேண்டாம், கரிஞ்சிரும் பாகு வந்து டேஸ்ட் ஒரு மாதிரி போயிடும். அதனால் குறைச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், நமக்கு நல்லா சூப்பரான பதத்துக்கு வந்துருச்சு. இதை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்காக சின்னதாக பவுலில் வந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் ஒரு ட்ராப் விட்டு நமக்கு அது வந்து கரையுதா எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிடலாம். இப்போ விட்ட பிறகு கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே மிட்டாய் மாதிரி சாக்லேட் மாதிரி நமக்கு கையில் வந்துடும். இதுதான் கரெக்டான பதம். இந்த பக்குவத்தில் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு பொரியை சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நான் 3 கப் அளவு பொரி சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உடனே நீங்கள் அந்த கை பொறுக்கிற சூட்லேயே பிடிக்க ஆரம்பிச்சிடணும். இல்லைனா உங்களுக்கு அப்படியே ஃபுல்லாக ஒட்டிக்கும் பாத்திரத்தில், உருண்டை வந்து பிடிக்க முடியாது. அதனால் கலந்து விட்டுட்டு உடனே எடுத்துக்கோங்க. ரொம்ப அந்த அளவுக்குலாம் சூடு இருக்காது. கையை வந்து லைட்டாக வேணால் ஈரம் பண்ணிக்கலாம். அலசிட்டு அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு நல்லா உருண்டை பிடிங்க. சூப்பராக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் எவ்வளோ செஞ்சாலும் உடனே காலியாயிரும். சாமி கும்பிட்றதுக்கு வாங்கின பொரியெல்லாம் இன்னும் பேலன்ஸ் வீட்டில் இருந்துச்சுன்னா செஞ்சு பாருங்கள். இது கார்த்திகை தீபத்துக்கும் செஞ்சாலுமே ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கார்த்திகை பொரின்னு உருண்டைன்னு கூட சொல்லுவாங்க. நீங்களும் மறக்காமல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம பழைய மெமரிஸ் எல்லாம் வரும். பழைய மெமரிஸ் எல்லாம் யாருக்கு வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.